ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது கேரளாவில் அமைஞ்சிருக்கிற நான்காவது திவ்ய தேசமான திருமூழிகுளம் ஸ்ரீ லட்சுமண பெருமாள் கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக நம்ம யூடியூப் சேனலில் கேரளாவில் அமைஞ்சிருக்கிற பதினோரு திவ்ய தேசங்களையும் நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதற்கு எங்கள் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டினியூவாக நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா எர்ணாகுளம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அதில் பதிமூணாவது திவ்ய தேசமாக இந்த திவ்ய தேசம் இருக்குது. இது ராமாயண காலத்தோட தொடர்புடைய கோயிலாகவும் இருக்குது. ராமருடைய தம்பிகளான லட்சுமணனும் பரதனும் ராமரை வழிபட்ட தலமாக இந்த தலம் அமைஞ்சிருக்கு. இது நடை திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலை ஐந்து டு பதினோரு மணி வரையிலும், மாலை அஞ்சு மணி முதல் எட்டு மணி வரையிலும் இந்த கோவில் வந்து திறந்திருக்கு. நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் பாடப்பெற்ற இந்த திருத்தலம் ரொம்ப பிரம்மாண்டமான அளவில் இருக்குது. நம்ம பதினோரு திவ்ய தேசங்களில் ஆல்ரெடி நம்ம மூன்று திவ்ய தேசம் நம்ம இந்த யூடியூப் சேனல்லே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க நீங்கள் போய் பார்க்கலாம். கேரளா கோவில் உள்ள அனைத்துமே நம்ம ஒரே ஃபார்மேட்டில் தான் அமைச்சிருக்காங்க. உள்ளார கூடாரம் மாதிரியும் வெளியில் ஓடு மெத்தி இருக்கிற மாதிரியும் தான் நமக்கு இருக்குது. நார்மலாக உள்ள சின்ன கோவில்கள் கூட இதே ஃபார்மேட்டில் தான் இருக்குது. கொச்சின்லேருந்து நியரஸ்ட்டாகவே இருக்குது. ஏன்னா எர்ணாகுளமும் கொச்சினும் நியரஸ்ட்டுன்னு சொல்கிறோம்ல, அங்கேருந்து தான் இந்த திருமூழிக்குளத்துக்கு நம்ம வந்தோம்னா நம்ம இந்த கோவிலை நம்ம தரிசிக்கலாம். ரொம்பவுமே ஏன்னா இங்கே இருக்கிற கேரளா கோவில் எல்லாமே வந்து கிருஷ்ணர் அவதாரத்தில், அதாவது சுவாமி வந்து சிங்கிளாக நிற்கிற மாதிரி தான் இருக்கிறாரு, தாயாரோட இருக்கிற மாதிரி இல்லை. உற்சவர் சிலையில் மட்டும்தான் நமக்கு தாயாரோட தனியாக வச்சு இங்கே பூஜை பண்ணுறாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இங்கே அர்ச்சனைகள் எதுவுமே கிடையாது. நம்ம பழங்கள், மாலைகள் இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது கோவில்லையே அதெல்லாம் இது ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. நம்ம அதுக்கு மட்டும் நம்ம அங்கேயே வாங்கி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. நம்மளாம் வெளியிலேருந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய எந்த விதமான பொருள்களையும் அங்கே அவங்க பூஜை செய்கிறது கிடையாது. தேங்காய் நம்ம வேண்டிக்கிட்டு உடைக்கணும் அப்படின்னா நம்ம பிள்ளையார் கோவில் அதுலேயே வச்சுருக்காங்க. அதுக்கு வெளியிலேயே வந்து கல் இருக்குது. நம்ம அதில் நம்ம சதர் தேங்காய் மாரி நம்ம அடிச்சுட்டு ஏதாவது ஒரு வேண்டுதலை நினச்சிட்டு நம்ம அங்கேயே உடச்சிட்டு வரலாம். அப்படி தான் இருக்குது. ஆனால் கோவிலை சுற்றி பலிபீடங்கள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நமக்கு நார்மலாக நம்ம கோவிலெல்லாம் பார்த்தோம்னா ஒரே ஒரு பலிபீடங்கள் தான் இருக்கும். ஆனால் கேரளா சைடில் பார்க்கும்போது சுற்றி வந்து அந்த கோவிலை சுற்றியே பலிபீடங்கள் தான் இருக்குது. ஆனால் கிட்டக்க அந்த பலிபீடத்தை சுற்றி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம சுற்றி வர மாதிரி இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு பலிபீடங்கள் இல்லை, சில நேரத்தில் ரோவாகவே வரிசையாக வந்து பலிபீடங்களை வந்து அமைச்சிருக்காங்க. நம்ம இப்போ பின்பக்கத்தில் இருக்கோம், அது கூடாரங்கள் அமைப்பில் வந்து அமைச்சிருக்காங்க. அதே தான் பதினோரு திவ்ய தேசங்கள் நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். இதே அமைப்பிலேயே தான் அந்த கோவில் இருக்குது. ஆனால் சுவாமி மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகுறார், ஒவ்வொரு அவதாரத்துலேயும் இருக்குது. அதேமாரி பஞ்ச பாண்டவர்கள் அமைச்ச தலமாகவும் ஒவ்வொரு திருக்கோவிலும் வந்து அமைச்சிருக்காங்க. நம்ம இப்போ வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ரொம்ப பெரிய கோவிலாக இருக்குது. அதுலேருந்து உள்ளுக்குள்ளேயே இன்னொரு உள்ளுக்குள்ளே தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். அங்கேருந்து பார்க்கும்போது அந்த திருவோணம் டயத்துலலாம் வந்து ஃபுல்லாக விளக்கேற்றி வச்சு ரொம்பவே அழகாக இருக்குமா அந்த கோவில். நம்ம இதுலேருந்து இப்போ ஐயப்பனுக்காக தனி சன்னதி, முருகனுக்காக தனி சன்னதி, அப்புறம் சிவனுக்காக தனி சன்னதின்ட்டு இந்த கோவிலில் வந்து அமைச்சிருக்காங்க. நம்ம அது அங்கேருந்து இந்த லொக்கேஷன் தான். இப்போ நம்ம நைட் டைம் கோவில் நட சாத்துற டைம் ஆயிடுச்சு. நம்ம இப்போது இந்த கோவிலை தரிசிச்சாச்சு. தொடர்ச்சியாக நம்ம யூடியூப் சேனலில் நம்ம அடுத்தடுத்த திவ்ய தேசம் பார்க்க போகிறோம். அதுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.